கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
செல்வ நெடு மாடம் சொல்லுங்க. செல்வ நெடு மாடம் சென்று சேணோங்கி செல்வ மதி தோய செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கயல் ஏத்தும் செல்வம் செல்வமே. ஏ ஏ ஏ ஏ. இந்த திருமுறை விளங்குதா உங்களுக்கு? செல்வ நெடுமாடம், செல்வத்தினாலே சூழப்பட்ட மதில்களாலே சென்று சேணோங்கி செல்வ மதி தோய செல்வம். அந்த மதி சந்திரன் வந்து அந்த மதில்களில் தோய்தான், அதனால் மதில்களெல்லாம் தங்கமயமாக அங்கே காணப்படுகின்றன. அப்போ எந்த நேரமும் பொன்மயமாக காட்சியளிக்கின்ற இடமாக ஞானசம்பந்த பெருமான் செல்வம் உயர்கின்ற. அங்கே இருக்கிற தீட்சிதமாரை கேட்டால் என்ன வருமானம்னு கேட்டால் இல்லை நடராஜா கொடுப்பாருன்னு. அங்கே வருமானம் கிடையாது கோயிலில், அன்னன்னைக்கு வந்து கொண்டிருக்கும். ஒரு சின்ன பல அற்புதங்கள் அங்கே. அதில் ஒன்றை மாத்திரம் அந்த நடராஜ தீட்சிதர் சொன்ன அற்புதத்தை சொல்கிறேன். ஒரு தடவை சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு திருவாதிரைக்கு பூ இல்லை, ஒரு கஷ்டமான ஒரு நேரம். அப்போ இவர்கள் இரவு பூ வர வந் வந்தால் தான் முடிய மாலை கட்டலாம் இல்லையா? அப்போ இரவு பூ வாரன்னது பூ வரவில்லை, சென்னையிலேருந்து வரணும். இவர்கள் கதவு எல்லாத்தையும் பூட்டிட்டு படுத்து விட்டாங்க. அப்போ காலையில் இது ஆருத்ரா தரிசனம் என்ன செய்கிறேன்னு ரொம்ப கவலையில் படுத்திருக்க, இரவு பதினோரு மணிக்கு ஒரு வாகனம் வந்து எல்லாம் பூ எல்லாம் பூ மாலைகளாக கட்டி, இவர்கள் கட்ட தேவையில்லை, எல்லாம் கட்டி. இது யார் கட்டி தந்தது? ஒரு ஐயா கொடுத்தார், நாங்கள் கொண்டு வந்து தாரோம்னு சொல்லி பார்த்தா எல்லாம் பெரிய பலவிதமான பரிமள சுகமான பூ பூக்களாம். அவ்வளவு மாலையும் அன்னைக்கு சாத்துறேன்னு சொல்லி சொன்னார். தனக்கெல்லாம் நேர பார்த்த நான் இந்த அதிசயங்கள் எல்லாம். மற்றது எண்ணெய் இல்லையன்னு நினைச்சா எண்ணெய் டின்னில் வரும், நெய் இல்லையன்னா நெய் டின்னில் வரும். அது சுவாமிகள் இது. இவர்கள் இல்லையன்னு கொஞ்சம் மனசில் இப்படி கவலைப்பட்டுட்டு இருந்தால் அது வருது. அப்போ நினைக்கிறத கொடுக்கக்கூடிய மகாசக்தி நடராஜ பெருமானுக்கு இருக்கிறதுன்றதை அதை வெளியில் காட்டுது. அதுதானே முக்கியமான தகவல், நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய தகவல். எனவே இவ்வாறான சிதம்பர ரகசியம் அமைந்திருக்கிற இதில் இதை ஆகாயத்தலம் என்று சொல்வார்கள். இந்த நிலம் நீர் தீ காற்று, நிலம் நீர் தீ காற்று ஆகாயம், அது உச்சமான தலம். ஆகாயத்தலம் எல்லையற்றது. ஆகாயத்தலம் எல்லையற்றது. இந்த எல்லையற்றதை பற்றி நான் சொன்னேன். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாகன்ற வான்கருணை. இதுதான் ஆகாசம். சுண்ண பொன்னிட்டற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி மாணிக்கவாசகர் பாடுறார். இந்த வான்கருணை, வான்கருணை எல்லையற்றது, அதுக்கு எல்லை கிடையாது. வடக்கு கிழக்கு தெற்கு மேற்குன்னு எல்லை கிடையாது. அதுக்கு எல்லை இல்லாத பெரிய அளப்பெருங்கருணை. அதைத்தான் சொல்றார். இந்த ஆகாசத்தலத்தில் இருக்கக்கூடிய மகா சக்தி சிவம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர் வர்க்கங்களும் ரெண்டரை கலந்திருக்குது. ஒரு ஆணினுடைய குறிப்பாக சிவன் ஆணோட இருக்கிறன்றது ஒரு ஆணினுடைய உயிர், உயிர் என்று சொல்கிறது அவருடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் கூறுகள். அந்த உயிர் கூறு தான் ஒரு பெண்ணோட போய் கலந்து உலகம் உருவாகுது பாருங்க. இந்த ஆணினுடைய உயிர் இல்லாட்டி அங்கே ஒன்றும் நடக்காது. அவருக்கு உயிரை கொடுக்கிறது தான் வேலை. எனவே உயிரை கொடுத்தவன் ஆ தகப்பனும் உடலை கொடுத்தவன் தாயன், இது ரெண்டும் தொடர்பு இருக்கு பாருங்க. ஒரு மனிதனுக்குள்ள இது ரெண்டும் ரெண்டரை கலந்துருக்குது. அப்போ ஒரு உயிர் போயிட்டு நாம் சொல்கிறோம் இல்லையா, அது போகிறது இல்லை, அது தப்பு. உயிர் ஒரு இடம் போகாது, இங்கே தான் நிற்கும். இப்போ உங்களோட இருக்கக்கூடிய உயிர் உங்களுக்குள்ளே தான் ரெண்டரை கலந்துருக்கு. ஏன்னா உயிருக்கு உருவம் இல்லை. உயிருக்கு என்ன சொன்னேன்? உருவம் இல்லாத சாம. உருவம் அழிஞ்ச உடனே உயிர் உங்களுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ள மாட்டீங்க.
அதுக்கு உதாரணம் நீங்கள் தான். உங்களோட தான் ரெண்டு கலந்து, எல்லா மக்களோடும் இந்த உயிர் ரெண்டரை கலந்துருக்குது, பரத்தில் கலந்துருக்கு, ரெண்டரை கலந்து எங்களோடும் கலந்து, காற்றப்படி கலந்துருக்குது, எங்களோட கலந்துருக்குது. பூமரத்தில் போய் ரெண்டு ஆட்டுது, கடலுக்கு ரெண்டு ஆட்டுது, என்ன சரிதானே, கொடியில் ரெண்டு ஆட்டுது, பட்டத்தில் ரெண்டு ஆட்டுது. அப்போ எல்லா இடத்திலும் அது பரந்தும் விரிந்தும் இருக்கக்கூடியது தான் இந்த இறைவனுடைய சக்தி. அதைத்தான் மனிதனுக்குள்ள காட்டுறார் இறைவன். இந்த ஐம்பூதங்களாலான உடம்பு பற்றி நான் முதல் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அந்த இதில் வந்து உள்ளம் பெருங்கோயில், உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அப்போ நம்மட உடம்புக்குள்ளதான் இருக்கக்கூடிய சீவன் தான் சிவலிங்கமாக. இந்த இந்த காட்சியை பாருங்க, நான் நேரடியாக பார்த்தேன். உடம்புக்குள்ள சீவன் இருந்து சிவலிங்கமாக வழிபட்டு வர காட்சியை கொக்குவில் பார்த்தோம். கொக்குவில் அதில் அரசடி இருக்குது பாருங்க, நாச்சிமா கோயில் அடியில் போன உடனே அந்த அரசடியில் ஒரு அம்மா இருக்கிறா, கண்ணன் அம்மான்னு சொல்கிறது. அவர் பியானோ வாசிக்கிறவர். இந்த அந்த இடத்துல பகவான் சத்யசாய் பாபாவினுடைய இருபத்தி மூணாவது அந்த இருபத்தி மூணாம் தேதி அநேகமாக இன்னைக்கு அது வந்து தேதி. ஓ இதே நாளில் இப்போ ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தி இந்த உடம்பிலிருந்து சிவன் வாரதை நான் நேரடியாக பார்த்தேன், தரிசித்தேன். பெரிய ஆச்சரியம் பாருங்க. எல்லாம் அங்கே வந்திருந்த மக்கள் எல்லாரும் பார்த்தார்கள். எப்படி அந்த லிங்கம் வந்தது உடலுக்குள்ளே இருந்து, அந்த அம்மாவோட உடலுக்கு இருந்து, இந்த கண்ணனம்மாவுடைய உடலில். அவ கண்ணனம்மாவா அப்போ இல்லை, சுவாமியினுடைய ஆசனத்தில் எழும்பி அப்படியே இருந்து எல்லா வந்த மக்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டு இருந்தவா அந்த அம்மா. அது வரைக்கும் அம்மாவாக இருந்தவா ஒரு சனப்பொழுதில் மாறிட்டு சுவாமி அவவோட வந்து ரெண்டரை கலந்துட்டார். சுவாமி பரகாய பிரவேசம் செய்யக்கூடிய மகாசக்தி உடையவர். இங்கவும் இருப்பார், புட்டபர்த்தியிலும் இருப்பார், திண்டிவனத்திலும் இருப்பார், ஆஸ்திரேலியாவிலும் இருப்பார். ஏன்னா அந்த பரமாத்மா என்று சொல்லக்கூடிய சக்தி எல்லா இடத்திலும் எங்கு நிறைந்தவர், எல்லாம் வந்தவர், எல்லாம் வல்லவர். அதுதான், அதைத்தான் நாங்கள் பார்த்தோம். எல்லாரும் கேட்கணும், சுவாமி இலங்கை, சுவாமி இலங்கைக்கு வந்தவர். நான் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து தரிசித்தேன். எத்தனை வருஷம் நம்புறீங்களா?
நான் பேசுகிறது உண்மைதான், எனக்கு பொய் பேச வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. எத்தனை வருஷம் தரிசிச்சேன்? பதினஞ்சு வருஷம். பதினஞ்சு வருஷம் பதினைந்து விதமான அற்புதங்கள். முதலில் சந்திக்கும் பொழுது அந்த அம்மாவுடைய கரங்களால் நிக இந்த நிகத்துக்கூடாக கண்களுக்கூடாக ஃப்ளாஷ் பண்ணிச்சுது. எது? விபூதி. அங்கே இருந்த அந்த மண்டபத்தில் நான் நினைக்கிற அந்த தொங்கல் வரைக்கும், இந்த வீட்டினுடைய தொங்கல் வரைக்கும் மக்கள் கிட்டத்தட்ட அதுக்குள்ளே ஐநூறு பேர் நெற்றுக்கி இருந்தவன். அவ்வளோ பேரிலும் அந்த விபூதி போய் இங்கே இருந்து அப்படியே ப்ரெஷ் பண்ண மாதிரி அவ அப்படியே நின்று இப்படியே கையை பிரிச்சு அப்படியே இருந்தா. அது மாத்திரமில்லை, ஒரு குடம் அவர்கிட்ட இருக்குது, சுவாமி கொடுத்துருக்கிறார். அந்த குடத்தை இப்படியே இப்படி சென்று இப்படி அவ கையை உள்ளுக்கு விட விபூதி கொட்டுது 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 கொட்டுது. கிட்டத்தட்ட பெரிய தாம்பாளம், நீங்கள் கொக்கு கோயிலில் பார்த்துருப்பீங்க, பெரிய தாம்பாளம். இந்த பெரிய தாம்பாளம் ஒரு பத்து தாம்பாளத்துக்கு விபூதி, பத்து தாம்பாளத்துக்கு விபூதி வந்தது. அந்த விபூதியினுடைய வாசனை உலகத்தில் இந்த உலக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பூவுக்கும் இணை இணை இருக்காது. இது உண்மையாக நடந்தது. நீங்கள் போய் அங்கே இந்த படங்கள் நடந்ததுக்கான சான்றுகள் சாய் போட்டோவில் இருக்குது, கண்ணனுடைய வீட்டில் இருக்குது. நான் இப்படி சொன்னதுன்னு சொல்லி அந்த படங்களை வேண்டி பாருங்கள். அப்போ நான் அவரை முதல் ஆரம்பத்திலே அவர் சிவன் இல்லை என்று சந்தேகப்பட்டார். அவர் சிவனாகவே காட்சி தந்தார். இப்போ நாங்கள் எந்தெந்த உருவத்தில் இருந்து இறைவனை நினைக்கிறோமோ இறைவன் அந்த உருவத்தில் தோற்றம் கொடுப்பார். அப்போ இந்த சிவராத்திரி என்றது மிக மகா விசேஷமான விரதம். அதுவும் மாத மாத அதே போன்று அவருடைய பிறந்த தினம், பிறந்த தினத்தில் நடந்த இந்த அரிய நிகழ்ச்சியை தான் நான் சொல்லிக்கொண்டேன். அப்படி எவ்வளவோ நிகழ்ச்சி நடந்தது. நான் அதை இதில் சொல்லுவது சரியோ தெரியல. அது இன்றைக்கு ஏதோ ஒரு தெய்வாதீனமாக நான் சொல்ல வேண்டி வந்துட்டுது. மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் அந்த இடத்துல நடந்தது. உங்களுக்கு நீங்கள் போய் அக்கம் பக்கத்தில் இருக்க ஆட்கள்கிட்ட கேட்கலாம். அவருக்கு பேர் கண்ணன் அம்மா, அவருக்கு பேர் கண்ணன், அவர் மகனுக்கு பேர் முரளிதரன். அவர் இந்த யாழெல்லாம் வாசிப்பார். அங்கே போனால் சுவாமி இருக்கிறார், சுவாமியை பார்க்கலாம். பகவான் புட்டபத்தியில் இருக்கிறார், எப்படி இருக்கிறாரோ அதே போன்று இருக்கிறார். நீங்கள் இன்றைக்கும் போகலாம். இப்போ இந்த இது முடிஞ்ச உடனே இதில் பக்கத்தில் தானே போய் பாருங்கள். பெரிய அற்புதம். இறைவன் மனித உருவத்தில் வந்து மக்களுக்கு காட்சி தரணுன்றதுக்காக சுவாமி வந்திருக்கிறார். நான் என்னை பொறுத்தளவு நான் அதை தான் ஏன்னா நான் வந்து பல பல இடங்களில் இப்படியான சந்திப்புகள் எனக்கு ஏற்பட்டது. இப்போ மனிதனாக வராமல் வேறு மிரு மிருகமாக, பட்சிகளாக அல்லது அசரீரியாக, சரீரம் இல்லாமல் வர்றது பேர் என்ன? அசரீரி. சரீரம் இல்லாததுக்கு சரீரி. நான் இப்போ சரீரத்தால் பேசுறது, இது சரீரியினுடைய பேச்சு. அசரீரி ஆள் இல்லாமல் பேசுகிறது. அசரீரியாக இறைவனுடைய அருள் வாக்கு அருள் உலகத்துக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. சரீரியாகவும் அசரீரியாகவும். சரீரியாக யாருக்கு கிடைக்குது? யாருக்கு கிடைக்குது ஐயா? யாருக்கு கிடைக்குது? கேட்டோன்னு கிடைக்குது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். சரிதானே? அப்ப நாம் இறைவனை கேட்டால் எவ்வளவுத்துக்கு எங்கட உடலை வருத்தி கேட்குறோமோ அவ்வளவுத்துக்கு எங்களுக்கு அந்த இது எல்லாருக்கும் ஆச்சரியம். பல பேர் ஆச்சரியப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நான் கூட்டி கொண்டு போய் காட்டினேன். அடுத்த வருஷம் எல்லாரும் அப்படியே இது நான் உண்மையான்னு கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியாது. நீங்கள் படத்தை எடுத்து பார்க்க வேண்டியது, நம்பினா நம்ப வேண்டியது. இதில் இது மஜிக் இருக்கான்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. மெஜிக்கெல்லாம் அங்கே கிடையாது. இது உண்மையாக நடந்தது. இப்போ நாம் பேசி கொண்டிருக்கிற நம்ம சுற்றி சுவாமி இருந்து கொண்டிருப்பார், நமக்கு தெரியாது. அவர் எந்த நிலையில் இருப்பார்? இறைவன் சுவாமி சிவனை தான் பேசுகிறார். சிவன் வந்து உங்களை ஆட்கொள்கிறோன்னா எந்த வடிவத்திலே அம்மா வர வேணும்? எந்த வடிவத்தில் வர வேணும்? ஆ அப்போ மனித வடிவத்தில் வாரவே உங்களால் ஏன் நம்ப முடியாமல் இருக்குது? போலி ஆசாபாசங்களில் நாம் சிக்கி தவிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ உண்மையாக இறைவன் வ வந்த வடிவத்தை எங்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. அது உண்மையா? அது உண்மையானு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் உண்மை இல்லைன்னே வாதாடி கொண்டிருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த முதலாவது சம்பவத்தில் இருந்து தொடர்ந்து பதினாறு பதினேழு பதினெட்டு வருஷங்கள் சுவாமியினுடைய மிக நெருக்கமாக நான் புட்டபர்த்திக்கு போயிருக்கிறேன், பிருந்தாவனத்துக்கு போயிருக்கிறேன். அடுத்தபடியாக ஒயிட்ஃபீல்டு அண்டு சுவாமியினுடைய மூணு வாசஸ்தலம் இந்தியாவில் மூன்றையும் நான் தரிசனம் செய்திருக்கிறேன். மூன்றில் சுவாமி எனக்கு காட்சி தந்திருக்கிறார். அப்போ அவர் வந்த காலமும் சந்திச்சாக்களும் அவர் சொல்லியிருக்கிறார், என்னட்ட யாரும் வரையிலாது, யார் வரலாம், என்னால் நிர்ணயிக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் என்று இதுக்குள்ளே வரலாம். அதுதான் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவனுடைய அருளால் தான் அவன் தாழ் வணங்கலாம். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர், சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் சிவபுரத்தின் உள்ளார், சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் பல்வேறும் ஏத்த பணிந்துள்ளார். நாலு கருத்தை சொல்றார் சிவபுராணத்தில். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் ஒன்று, சிவபுரத்தின் உள்ளார் ரெண்டு, சிவனடிக்கீழ் உள்ளார். எங்க எத்தனையாவது? மூணாவது. பிறகு பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார். உலகத்தினாலே ஏற்றப்படுகின்ற தேவகோடிகளினாலே ஏற்றப்படுகின்ற சக்தி படைத்தவர்களாக இந்த பூமியில இறைவனை தொழுகின்ற அடியார்கள் இருக்கின்றார்கள் என்று திருவாசகம் சொல்லுது. நான் சொல்லேன். நீங்கள் சொல்கிற, நீங்கள் பாடுற நமச்சிவாய பதிகம், இந்த சிவபுராணம் கடைசியில் வார பகுதியைத்தான் சொன்னான். உங்கள் எல்லாருக்கும் பாடம் சரிதானே? அப்போ இதில் உள்ள கருத்தை நாங்கள் வடிவாக தெளிவாக பார்க்க வேண்டும். இந்த கருத்துக்குள்ளே தான் எல்லாமே அடங்கி இருக்கு. இந்த வகையில் உருவம் அருவம் ஒன்று, உருவம் உருவமாக இருக்கிறது, அருவமாக இருக்கிறது, உருவம் இல்லாமல் இருக்கிறது. அருவத்திருமேனியாகத்தான் அந்த மாலைகள் சிதம்பரத்திலே சொல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. சிதம்பர திருத்தலம் ஆகாய திருத்தலம், திருக்கோயில் நான்கு திசைகளிலும் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரதானமாக ஐந்து சபைகள் சிதம்பரத்துக்குள்ளே இருக்குது. எத்தனை சபை? ஐந்து சபை. அவையாவன சிற்றம்பலம் நடராஜ பெருமான் ஆனந்த திருநடனம் புரியும் இடம் பொன்னம்பலம். முதலாவது சபை எது? அந்த பொன்னினால வே எழுபத்தி ரெண்டாயிரம் நான் சொன்ன எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுனால வேயப்பட்டது பொன்னோடுகளால், சரிதானே? அது பொன்னம்பலம். இறைவனுக்கு அதுக்கு முன்னுக்கு இங்கால முன்னுக்கு ஒரே மண்டபம் தான். அபிஷேகம் செய்யப்படும் இடம் பேரம்பலம். அது பேர் என்ன? அதுக்கு பேர் பொன்னம்பலம், இதுக்கு பேர் பேரம்பலம். இது தேவசபை என்று அழைக்கப்படும். எது எது? பேரம்பலம். பேரம்பலத்தை என்ன சொல்வார்கள்? தேவர்கள் எல்லாம் இருந்து வழிபடுற இடம், அதான் தேவசபை. தேவசபை என்ற மனிதர் சபைக்கும் தேவர் சபைக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ தேவசபை என்று அழைக்கப்படும். இங்கே பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி உள்ளார்கள். பஞ்சமூர்த்தி யாரு? ஆறு பஞ்சமூர்த்தி? விநாயக பெருமான், சிவன், அம்பாள், அடுத்தது முருகன், அஞ்சாவது மூர்த்தி யாரு? அஞ்சாவது மூர்த்தி சண்டேஸ்வரர். அவர்தான் சிவ வழிபாட்டினுடைய மேன்மைகளை, சிவ வழிபாட்டுடைய உண்மைகளை அவர் பதிவு செய்கிறாள். அவர்தான். சரிதானே? இதைத்தான் பஞ்சமூர்த்தி என்று சொல்கிறது. சரிதானே? இதை கவனமாக நினைச்சுக்கொள்வோம். விநாயகர், சிவன், அம்பாள், முருகன், அடுத்தது சண்டேஸ்வரர், சண்டேஸ்வர மூர்த்தி என்று சொல்கிறது. இவர்கள் அஞ்சு பேரும் பஞ்சமூர்த்திகள். இது நிருத்த சபை. பஞ்சமூர்த்திகள் இருக்கிற இடம் நிருத்த சபை என்ற. சோருமான் ஊர்த்துவ தாண்டவம் செய்த திருச்சபை. ஆ அந்த நிருத்த சபை என்றது நேர பார்த்தீங்கன்னா சிவன் ஆடிக்கொண்டிருக்கிறார். நேர கொஸ்தம்பத்துக்கு நேர ஒரு பாதத்தை தூக்கி, அதாவது வந்து இந்த காலை தூக்கி வலது காலை மிதிச்சு கொண்டு இடது காலை தூக்கி தலைக்கு மேலே இப்படி போட்டு ஆடுறார். அசபா நடனம்னு சொல்கிறது. அதில் தான் அம்பாள் ஆடாமல் போ விட்டுட்டு போகிறவா. ஏன்னா அவள் பெண், அதை ஆட விரும்ப இல்லை அவள். மற்றதெல்லாம் ஆடினவா. சிவனாடிய நூற்றி ஏழு தாண்டவங்களையும் அவள் ஆடினவா. நூற்றி எட்டாவது தாண்டவத்தை அவள் ஆடாமல் தில்லையை நோக்கி அவள் போனவா. அது ஒரு கணவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மரியாதையோடு அவள் அங்கே போயிருந்தா. அதுதான் சொல்கிற நிறுத்த சபை. சோருமான் ஊர்த்துவ தாண்டவம் செய்த திருச்சபை இது. அடுத்தபடியாக அதான் ஊர்த்துவ நடனம். சரிதானே? இது ராஜசபை என்று அழைக்கப்படும். சரிதானே? இது ஆயிரங்கால் மண்டபமாக அமைந்துள்ளது. எது? ராஜசபை. அடுத்தது இந்த ஆயிரங்கால் மண்டபம் அமைந்திருக்கிற சபை ஐந்தாவது சபை. அது வெளியில் இருக்குது, கோயிலுக்கு வெளியில். இப்போ திருவாதிரைக்கு அதில் தான் சுவாமியை கொண்டு போய் வச்சு அபிஷேகம் செய்வார்கள்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.